இந்திய கிரிக்கெட்டோட இரு தூண்கள்னு சொல்லலாம், இல்லை ஒரு ஜாம்பவான்கள் அப்படிங்கன்னு சொல்லக்கூடிய அழைக்கக்கூடிய ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ரோஹித் ஷர்மா. இவங்க ரெண்டு பேருமே ODI கிரிக்கெட்லேருந்து ரிட்டைர்மெண்ட் ஆயிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு பதற்றம் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் வந்து பயங்கரமாக பரவ ஆரம்பிச்சது. ஒரு காட்டு தீ மாதிரி வந்து பரவ ஆரம்பிச்சது. எதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ICC வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்ட, அதாவது ICC வெளியிட்ட ஒரு நாள் தரவரிசை பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்தோட பேரும் இல்லாதனால பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அப்படிங்கிறதுக்கான காரணத்தால் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிர்ச்சி ஆனாங்க. ஓய்வு பெற்றுட்டாங்களோ, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ICC தரவரிசை பட்டியலில் ரோஹித் ஷர்மா, விராட் கோலியோட பேர் இல்லைன்ட்டு பயங்கரமாக பதட்ட ஆட ஆரம்பித்தாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே இது ஒரு இந்த ஒரு நியூஸு ரசிகர்கள் விராட் கோலி, ரோஹித் சர்மாவோட ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு தீமாக பரவ ஆரம்பிச்சுது. என்னதான் பிரச்சனையாக இருக்குன்னு வந்து யோசிக்க ஆரம்பித்தாங்க. ப்ளஸ் இவங்க ரெண்டு பேருமே ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாங்களா ஆசிய, ஏன்னா இப்போ தான் வந்து ஆசிய கோப்பைக்கான 2025 அணி அறிவித்தாங்க. ப்ளஸ் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை திடீர்னு ரசிகர்கள் பார்க்கும்போது அதிர்ச்சிக்குள்ளானாங்க. ப்ளஸ் அதுக்கெல்லாம் மறுபடியும் கொஞ்ச நேரத்துலேயே முடிவு தெரிய ஆரம்பிச்சதுங்க. ICC மறுபடியும் ப்ளஸ் ICC வந்து பார்த்திங்கன்னா அது இந்த தரவரிசை பட்டியலில் மறுபடியும் அறிவிச்சாங்க. மறுபடியும் அறிவிக்கும் போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் விராட் கோலி நம்பர் 4 இடத்துலையும் ரோஹித் ஷர்மா பார்த்தீங்கன்னா நம்பர் 2 அப்படிங்கிற இடத்துல இருந்தார். இது எதனால் இந்த ஒரு பிரச்சனை வந்ததுன்னா ICC வெளியிட்ட அந்த தரவரிசை பட்டியலில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பயங்கர பீதியானாங்க. இந்த பீதி தான் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேர்த்தோட பேரும் ஃபஸ்ட்டு இந்த 100 பேர்த்துக்குள்ளே ஒரு லிஸ்ட் 100 பேர் இருப்பாங்கள்ல, அவங்களுக்குள்ள ஒரு பேர் லிஸ்ட்டில் கூட இல்லை. ப்ளஸ் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ICC மறுபடியும் ஒரு புதிய அட்டவணை வந்து வெளியிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்பர் 2ல் ரோஹித்தும் ப்ளஸ் நம்பர் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி இருந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து ஒரு பெரிய பெரிய மூச்சு விட்டு நிம்மதி அடைஞ்சாங்கன்னு சொல்லலாம். அன்ன வரைக்கும் பயங்கர பீதி ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.